அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தாலா ரமலானுடைய மாதத்தை நமக்கு தந்திருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்தில் முக்கியமான அமல்களிலே தொழுகை என்பது நம்முடைய வாழ்க்கையில் ரமலானை அர்த்தமுள்ளதாக மாற்றக்கூடிய மிக முக்கியமான அமல். இந்த தொழுகை தான் அல்லாஹு தாலா மிகவும் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அது சம்பந்தமான ஒரு சிறப்பான பாடலை நாம் பாடிவிட்டு அதற்குரிய சிறிய விளக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். கவிஞர் சாதிக் அவர்கள் எழுதிய பாடல். அல்லாஹ்வை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும், அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும், நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாஹ்வை நாம் தொழுதால் பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும், பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும் பள்ளி செல்ல மனம் இல்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ, பள்ளி செல்ல மனம் இல்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ, அல்லாஹ்வை நாம் தொழுவோம். அன்பான சகோதரர்களே, தொழுகை என்பது அல்லாஹ்வால் நமக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய மிக உன்னதமான ஒரு பரிசு. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை பார்ப்பதற்காக மிஅராஜுக்கு சென்றார்கள். அந்த மிஅராஜுடைய பயணத்தை அல்லாஹ் தாலா பரக்கத்து புரிந்ததாக ஆக்கினான். பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மிஅராஜுடைய பயணம் இறைவனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தது என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தான நமக்கு நமக்கு மிஅராஜாக தொழுகையை அல்லாஹ்வின் தூதர் வாங்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த தொழுகையின் மூலமாக நாம் பல விஷயங்களை சாதிக்க முடிகிறது. இறைவனுடைய தொடர்பு நமக்கு ஏற்படுகிறது. அந்த தொழுகையை கொண்டு தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ்வே சொல்லுகிறான் இல்லையா? அதனால நாம் தொழுகையை கொண்டு நாம் இறைவனிடத்தில் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வை நாம் காண முடியும். அந்த தொழுகையை ஐந்து வக்து அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த ஐந்து வக்து தொழுகையும் தொழுவதனால் நாம் பரிசுத்தமாகின்றோம், நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகிறது. மானக்கேடான காரியங்களிலிருந்து தொழுகை நம்மை பாதுகாக்கிறது. ஆகவே இந்த ரமலானுடைய மாதத்திலே தொழுகையை விடாமல் தொழக்கூடியவர்களாக ஆக வேண்டும். ஏனென்றால் மற்ற காலங்களில் நாம் தொழக்கூடிய தொழுகை, ஃபர்துடைய தொழுகை, ஃபர்து நஃபீலான தொழுகையை தொழுதோம் என்றால் அது நஃபீல் தான். ஆனால் ரமலானுடைய காலகட்டத்தில் நீங்கள் நஃபீலான ஒரு வணக்கத்தை, உபரியான வணக்கத்தை நீங்கள் செய்தாலும் கூட அது ஃபர்லாக கருதப்படுகிறது. ஃபர்துடைய நன்மை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே தொழுகையை கொண்டு நாம் இறைவனிடத்தில் உதவி தேட வேண்டும், இந்த தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பது அல்லாஹுடைய கட்டளை. எல்லா வஸ்துக்களும் இறைவனுக்கு கட்டுப்படுகிறது. அதனுடைய வழியிலே நாம் மனிதர்களாகிய நாம் தொழுகையின் மூலமாக இறைவனுக்கு நாம் கட்டுப்பட்டவர்களாக, வணக்கத்திற்கு வணக்கத்தை செய்பவர்களாக அந்த வல்ல நாயனை நாம் வணங்குவோமாக, தொழுகையை நிலைநாட்டுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும், நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால்.